எல்லோருக்கும் எனது அன்பான வணக்கம். நான் கலாநிதி கதைக்கிறேன். இன்றைக்கு எல்லோருக்கும் புது வருட வாழ்த்துக்கள் இன்னொரு முறை சொல்லிக்கொண்டு ஒரு விஷயம் நெடுக சொல்லணும்னு நினைக்கிறேன் நான். என்னென்னா, இப்போ புது வருடம், தீபாவளி, தைப்பொங்கல் என்ன வந்தாலும் எல்லாரும் பந்தங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறவ. ஆனால் அந்த வாழ்த்துக்களை இப்போ வந்து எழுதுற இல்லை. தனியாக அந்த இதுகளை என்னை வந்து ஆன்லைனில் எடுத்து போட்டு ஹாப்பி பர்த்டே என்னென்னாலும் அந்த ஃபோட்டோஸை அனுப்பி விடுறது, அதை ஷேர் பண்ணுறேன், இன்னொரு ஆள் அனுப்புறது, அப்படியே எல்லாருக்கும் கிளிக் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்லேயும் அனுப்புறது. இப்போ இது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. அது இது வந்து ஒரு தரம் குறை கொள்ள வேண்டாம். என்னை பொறுத்தளவில் இப்போ உங்களுக்கு ஒரு ஆளில் உண்மையான பாசம், உண்மையாக அவருக்கு நீங்கள் வாழ்த்து சொல்லணுமெண்டா நான் எப்போ கையாலேயே எழுதி விடுறது. அதில் கையாலேண்டா ஐ மீன் சட்டில் எழுதுகிறது. நாங்கள் ஓகே பிறந்த நாள் வாழ்த்துக்கள், புது வருட வாழ்த்துக்கள், இல்லாட்டி ஹாப்பி நியூ இயர் என்னென்னா எழுதுறது. அதை விட்டுட்டு நார்மலாக அதிகமான ஆட்கள் ஈஸியாக கொண்டு வர பட்டுன்னு இல்லாட்ட வாட்ஸ்அப்பையும் கிளிக் பண்ணிவிட்டு அனுப்பி விடுறது. அப்போ அது வந்து ஒரு விஷயம் சும்மா யாரெண்டும் பார்க்காமலும் அனுப்பலாம். நீங்கள் எல்லா வாட்ஸ்அப்பையும் கிளிக் பண்ணிவிட்டு. ஆனால் இப்போ நீங்கள் ஒவ்வொரு தடவை எழுதியக்குள்ளே நீங்கள் ஓ இன்னாருக்கு நான் எழுதுறேன்னு உண்மையான மனசோடு எழுதுவீங்க. இப்போ முந்தின காலமெல்லாம் லெட்டர் கார்ட்ஸ் எல்லாம் எழுதி அனுப்பினாங்க தானே. அப்போ இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு வேர்ட் எழுத போகிறோம். கணக்கு நீங்கள் எழுத ஒரு தினமே நாங்கள் கணக்கு எழுத தேவையில்லை. பிறந்த நாள் வாழ்த்துக்கள், புது வருட வாழ்த்துக்கள் அவ்வளவுமே காணும். அதையும் விருப்பத்தோட அந்த ஆளை நினைச்சு எழுதுறது முக்கியம்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு அது தப்பாக பட்டால் அது பரவாயில்லை, இது வந்து இந்த கருத்து தான், அதை நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யலாம். ஆனால் நான் நினைப்பேன் அதால் என்ன நடக்குமெண்டா, இப்போ புது வருஷமெண்டா எல்லாரும் கடகரண்டு ஃபோட்டோஸ் அனுப்பி விடுவீங்க, நம்ம புது வருட வாழ்த்துக்கள் ரெண்டு வீடியோஸை. பிறகு அதால் என்ன செய்ய மாட்டேன், எங்களோட டெலிஃபோனில் வந்து மெமரி வந்து குறைஞ்சிடும். அதால் பிறகு குறைஞ்ச உடனே பிறகு எங்களுக்கு நார்மலாக ஃபோட்டோஸோ இல்லாட்டி வாட்ஸ்அப் அதுகள் துறக்கலாம் வரும். இல்லைன்னா ஒவ்வொன்றையும் போய் அழிச்சு கொண்டு இருக்க வேணும். அதை அந்த அது ஒரு வேலையும் இருக்கும். அதில் பார்க்க இப்போ நாங்கள் எழுதி விட்டோம்னா ஈஸியும் வேறு ஒவ்வொரு தினம் மனப்பூர்வமாக ஒரு ஆளுக்கும் எழுதுகிற மாதிரி இருக்கும் என்றது இந்த கருத்து. ஏன்னா எனக்கு அப்படி எல்லாரும் சும்மா ஷேர் பண்ணி ஃபோட்டோஸோ இல்லாட்டிக்கு வாழ்த்துக்களோ ரெண்டு அப்படி எழுதுறது எனக்கு அவ்வளவு அவ்வளவு விருப்பம் இல்லை. எனக்கு அதுக்கு ஆன்சர் பண்ணவும் பெருசாக விருப்பம் குறைவு. ஏன்னா அது வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்க எனக்கும் ஒரு பத்தோட பதினொண்டா அனுப்புகிற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்கிறது. அதால் தான் நான் இதை வந்து உங்களுடையும் பகிர்ந்து கொள்ள நினச்சேன். நான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு இதில் வந்து ஒருத்தருடையும் எதிராக இல்லை. இது வந்து என்னுடைய கருத்தை தான் சொல்கிறேன். இது இதுக்காண்டி நான் இப்போ உங்களுக்கு எதிராக கதைக்கல, அது உங்களோட உங்களோட விருப்பம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி என்றதை நீங்கள் வேணுமென்றால் இதில் வந்து எழுதலாம். நீங்கள் என்ன கொமெண்ட்ஸில்.
நான் அதிகமாக இல்லை, நான் இப்போ நெடுக தொடர்ந்து அதை வந்து ஒருக்கா யோசித்து நான் கனகாலங்களுக்கு முன்னே நான் அதை அப்படி ஒருக்கா அனுப்பினேன். இப்போ ஒரு ஆள் அனுப்புகிறத அனுப்பிட்டு யோசித்து பார்த்தா நான் சும்மா எல்லாரையும் கிளிக் பண்ணி அனுப்புகிறேன். அனுப்புகிறதால உண்மையாக நான் ஒவ்வொருத்தரையும் யோசிக்கல, இவைக்கு அனுப்புகிறேன் இவைக்கு அனுப்புகிறேன்ட்டு ப்ரைவேட்டாக பர்சனலாக நான் யோசிக்காமல் சும்மா அனுப்பினேன். அப்போ பிறகு நினச்சேன், அந்த நாளில் இருந்து நான் இந்த பாட்டிலேயே சிந்தித்து நான் ஒவ்வொரு காலம் நினைப்பேன், ஓகே ஒவ்வொருத்தருக்கும் நான் பர்சனலாக எழுதணும் பண்ணிட்டு நான் ஒவ்வொருத்தருக்கும் ஹாப்பி நியூ இயர், புது வருட வாழ்த்து, தைப்பொங்கல் வாழ்த்து எல்லாம் நார்மலாக நான் திருப்பி அதில் டைப் பண்ணி அனுப்புகிறேன். நான் ஆனபடியால் இதை எனக்கு இது கரகாலமாக நான் எனக்கு தெரிஞ்சவர்களுக்கு நான் சொல்கிறேன், நான் நீங்கள் இப்படி எழுதினா தான் நல்லது என்று சொல்கிறேன் நான். ஆனால் அவை விட விருப்பம் தானே. அப்படி நேரம் இல்லைன்னா நீங்கள் இப்படி ஒரு ஆளுக்கு அனுப்ப தேவையில்லைன்றது இந்த கருத்து. ஏனென்றால் இப்போ சும்மா பார்க்காமல் ஒரு ஆளுக்கு ஒரு ஃபோட்டோவை அப்படி அனுப்புறதுக்கு இன்னும் உங்களுக்கு எழுத நேரம் இல்லை, இல்லாட்டி அது வடிவாக இருக்குன்னு நினைக்கிறீங்களுக்கு தெரியும். அந்த வடிவை விட ஒரு பர்சனலாக அனுப்புறது முக்கியமான விஷயம் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அப்போ ஒரு ஆளோட ஒரு கனெக்ஷன் ஏற்படுற மாதிரி, உண்மையான அன்பு அதில் வெளிப்படுற மாதிரி இந்த கருத்து. நீங்களும் உங்களோட கருத்தை வெளி உங்களோட கருத்தை வந்து எங்களுக்கு இதில் வந்து எழுதலாம். அது எல்லோருக்குமே மிகவும் சிறந்த பொழுதாக அமைந்திருக்கிறது. எல்லோருக்கும் மிக்க மிக நன்றி. வணக்கம்.